வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். கல்வி நிறுவனங்களில் ஆய்வுகளை ஊக்குவிக்கும் அனுசந்தன் தேசிய ஆராய்ச்சி நிறுவனத்தின் முதலாவது கூட்டம் பிரதமர் திரு நரேந்திரமோடி தலைமையில் புதுதில்லியில் இன்று நடைபெற்று வருகிறது. தேச பாதுகாப்பின் முக்கிய அங்கமாக சைபர் பாதுகாப்பு திகழ்கிறது என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபது கோடி ரூபாய் முதலீட்டில் அமெரிக்க நிறுவனங்கள் தொழில் தொடங்குவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. பால் உற்பத்தி தற்போது தமிழகத்தில் பெருமளவு அதிகரித்திருப்பதாக மாநில பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்று தொடங்கின. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திரமோடி தலைமையில் புதிதாக உருவாக்கப்பட்ட அனுசந்தன் தேசிய ஆராய்ச்சி அறக்கட்டளை நிறுவனத்தின் முதலாவது கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெற்று வருகிறது. மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் மற்றும் உயரதிகாரிகள் இதில் பங்கேற்றுள்ளனர். தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்து இருபதின் பரிந்துரையின்படி உருவாக்கப்பட்டுள்ள இந்த அமைப்பு நாட்டின் கல்வி நிறுவனங்களின் ஆராய்ச்சியை ஊக்குவித்து படைப்பாற்றல் திறன், ஆய்வு, ஆய்வக திறன்களை மேம்படுத்துவதற்கான நடைமுறைகளை இலக்காக கொண்டுள்ளது. நாட்டின் அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சி பாதைக்கான உயர் தொழில்நுட்ப நடைமுறைகள் மற்றும் நிலைப்பாடுகளுக்கான ஆலோசனைகளை இம்மையம் வழங்கும் வகையில் இது செயல்பட்டு வருகிறது. செமி கண்டக்டர் எனப்படும் மின் குறைக்கடத்தி துறை மேம்பாட்டிற்கான செமிகான் இந்தியா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திரமோடி நொய்டா நகரில் நாளை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றுகிறார். நம் நாட்டை செமி கண்டக்டர் உற்பத்தி மையமாக மேம்படுத்துவதற்கான நிலைப்பாடுகளும் கொள்கைகளும் இந்த மூன்று நாள் மாநாட்டில் விரிவாக ஆராயப்பட உள்ளன. சர்வதேச நாடுகளின் மின் குறைக்கடத்தி பிரிவின் தலைவர்கள் இதில் பங்கேற்கின்றனர். செமிகான் மாநாடு இப்பிரிவின் தலைவர்கள், தொழிற்சாலைகள், நிபுணர்கள், வல்லுநர்களை ஒருங்கிணைக்கும் தளமாக திகழும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இம்மாநாட்டின் ஒரு பகுதியாக பல்வேறு நாடுகளின் செமி கண்டக்டர் உற்பத்தி படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. இந்தியாவில் முதல் முறையாக மாநாடு நடைபெறுவதாக மத்திய மின்னணு தகவல் தொழில்நுட்பத்துறை செயலர் திரு கிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
இந்தியால முதல் முறையாக இந்த ஆண்டு நொய்டாவில் செப்டம்பர் பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு ஆகிய மூன்று நாட்களில் செமிகான் இந்தியா என்கிற ஒரு புதிய கான்ஃபரன்ஸ் நடக்கப் போகிறது. இதில் பெருமளவில் உலகளாவிய செமிகண்டக்டர் ஸ்பேஸில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் பங்கேற்க போகின்றன. இந்த கான்ஃபரன்ஸில் ஒரு ஜாப் ஃபேர் கூட இந்த ஆண்டு நாங்கள் நடத்தப் போகிறோம். பல இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க ஒரு நல்ல வாய்ப்பும் ஏற்படும்.
தேச பாதுகாப்பின் முக்கிய அங்கமாக சைபர் பாதுகாப்பு திகழ்கிறது என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். புதுடெல்லியில் சைபர் குற்றத்தடுப்பு ஒருங்கிணைப்பு மையத்தின் முதலாவது நிறுவன நாள் நிகழ்ச்சியில் இன்று உரையாற்றிய அமைச்சர், சைபர் குற்றங்களை கையாள ஐந்தாயிரம் அதிரடி படையினருக்கு அடுத்த ஐந்தாண்டுகளுக்கு உயர் தொழில்நுட்ப பயிற்சிகள் அளிக்கப்படும் என்றார். சைபர் பாதுகாப்பிற்கான தொழில்நுட்பங்கள் இன்றி நம் நாடு இத்தருணத்தில் வளர்ச்சி பெற முடியாது என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். அனைத்து தரப்பினரும் ஒருங்கிணைந்து சைபர் குற்றங்களை எதிர்கொள்ள அமைச்சர் அழைப்பு விடுத்துள்ளார். தொழில்நுட்பம் மூலம் நாட்டின் பொருளாதாரம் உத்வேகம் பெறும் அதே வேளையில் நாம் பல்வேறு அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள வேண்டியிருப்பதாகவும் அவர் கவலை வெளியிட்டுள்ளார். இத்தகைய சவால்களை கையாள இந்திய சைபர் குற்ற தடுப்பு ஒருங்கிணைப்பு மையம் இன்றியமையா பங்கினை ஆற்ற முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். முன்னதாக சைபர் குற்ற சவால்களை எதிர்கொள்ளும் முக்கிய பாதுகாப்பு தொழில்நுட்பங்களையும் நவீன மையத்தையும் அமைச்சர் நாட்டிற்கு அர்ப்பணித்தார். சைபர் குற்ற தரவுகளுக்கான வலைதளம் மற்றும் அமலாக்க இயக்குநரகத்துடன் ஒருங்கிணைப்பிற்கான இணையதள செயல்பாடுகளும் இதில் அடங்கும். அமெரிக்காவின் ஜாபில் மற்றும் ராக்வெல் ஆட்டோமேஷன் முன்னணி தொழில் நிறுவனங்களுடன் இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபது கோடி ரூபாய் முதலீட்டிற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்தாகியுள்ளன. இளைஞர்களின் திறன்களை மேம்படுத்துவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் ஆட்டோ டெஸ்க் நிறுவனத்துடன் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஐந்தாயிரத்து முன்னூற்று அறுபத்தைந்து இளையோரின் வேலை வாய்ப்பிற்கு வகை செய்யப்பட்டுள்ளது. திருச்சியில் ஐந்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் ஜாபில் நிறுவனத்தின் மின்னணு உற்பத்தி மையம் அமைய உள்ளதாக அரசு தெரிவித்துள்ளது. காஞ்சிபுரத்தில் அறுநூற்று அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ராக்வெல் மின்னணு நிறுவனத்தின் விரிவாக்கம் இடம்பெறுகிறது. இளையோரின் திறன்களை மேம்படுத்தி குறு, சிறு, நடுத்தர நிறுவனங்கள், ஸ்டார்ட் அப் உள்ளிட்ட தொழில்துறை சுற்றுச்சூழல் அமைப்புகளில் போட்டித்தன்மையை மேம்படுத்தும் வகையில் ஆட்டோடெஸ்க் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தமும் கையெழுத்தாகியுள்ளது. இந்நிகழ்வில் மாநில தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா, தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை செயலர் திரு அருண்ராய் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்த ஒரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி, ஆறு வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை, பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள், டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளுதல் ஆகியவற்றிற்கு வகை செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பால் உற்பத்தி தற்போது அதிகரித்துள்ளதாக மாநில பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். வேலூரில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்தில் தற்போது முப்பத்தெட்டு லட்சம் லிட்டர் பால் கொள்முதல் செய்யப்படுவதாக குறிப்பிட்டார்.
ஆவின் வரலாற்றில் இப்போது வாங்குகின்ற சுமார் முப்பத்தி எட்டு லட்சம் லிட்டர் பால் முன் எப்போதும் கடந்த கால வரலாற்றிலே வாங்கினது இல்லை. ஆவின் கொள்முதல் பண்ணா, சொசைட்டி கொள்முதல் பண்ண இதை விட பல மடங்கு. ஏன்னா அதை எடுத்து லோக்கல் சேல்ஸ் பண்ணும். இப்போ வந்து லோக்கல் சேல் நாங்க முழுமையா திறந்து விட்டுட்டோம். எவ்வளவு வேணாலும் சேல் பண்ணலாம்னு சொல்லிட்டோம். சொசைட்டிஸ் எவ்வளவு வேணாலும் லோக்கல் சேல் பண்ண நாங்க அனுமதிச்சிருக்கோம்.
ஆவினுக்கு போதிய அளவு கேட்டிருக்கு. அப்படி இருந்து முப்பத்தி எட்டு லட்சம் லிட்டர் என்பது இது புதிய உச்சம்.
பால்வளத்துறை தற்போது லாபத்தில் இயங்குவதாக கூறிய அமைச்சர் ஆவின் பால் குறிப்பிட்ட நேரத்தில் விநியோகம் செய்யப்பட்டு வருவதாக எடுத்துரைத்தார். விவசாயிகள் கால்நடைகளை வாங்கி பால் உற்பத்தியை பெருக்க வங்கி கடன்கள் மூலம் நிதி உதவி வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார். முன்னதாக வல்லண்டராமம் கிராமத்தில் பால் குளிரூட்டும் மையத்தை அமைச்சர் திறந்து வைத்தார். தமிழகத்தில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் இன்று தொடங்கின. சிவகங்கையில் இப்போட்டிகளை இன்று தொடங்கி வைத்து பேசிய மாநில இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத்துறைக்கு உயர் முன்னுரிமை வழங்கப்படுவதாக குறிப்பிட்டார். நெல்லையில் சட்டப்பேரவை தலைவர் திரு அப்பாவு இப்போட்டிகளை துவக்கி வைத்து பேசுகையில் சிலம்பத்தை தேசிய போட்டிகளில் இணைக்க தமிழக அரசு முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக கூறினார்.
முதலமைச்சர் கோப்பைக்கான ஒரு திட்டம் இந்த ஆண்டு மிகச் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக இருபத்தி ஏழு வகையான விளையாட்டுப் போட்டிகளை நடத்துகின்றார். அகில இந்திய அளவில் சிலம்பத்தை இன்னும் கொண்டு வரல, ஆசிய அளவில் கொண்டு வரல, உலக அளவில் கொண்டு வரணும். நம்முடைய அரசே முன்னெடுத்து அந்த சிலம்பத்தை இப்போது இந்திய அளவில் கொண்டு சேர்ப்பதற்கு முயற்சி செய்கின்றார்கள்.
உதகையில் மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு க ராமச்சந்திரன் இப்போட்டிகளை துவக்கி வைத்தார். நாமக்கல், தர்மபுரி மாவட்டங்களிலும் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் இன்று தொடங்கின. இந்த விளையாட்டுப் போட்டிகள் மாநிலம் முழுவதும் வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெற உள்ளன. தமிழகத்தின் கல்வி தரத்தை மேம்படுத்த ஆயிரத்து எண்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அறுநூற்று பதினான்கு பள்ளிகளில் உள்கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. சென்னையில் இன்று அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஐநூற்று ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருபத்தெட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளிகளில் திறன்மிகு வகுப்பறைகள் தொடங்கப்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளது. நானூற்று முப்பத்தேழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளிகளில் உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் அரசு எடுத்துரைத்துள்ளது. காலை உணவு, புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன் போன்ற சீர்மிகு திட்டங்களால் மாநிலத்தின் கல்வித்தரம் சிறந்து விளங்குவதாகவும் அரசு கூறியுள்ளது. தேசிய கல்வி நிறுவனங்களுக்கான தரவரிசை பட்டியலில் தமிழகத்தை சேர்ந்த நூற்று அறுபத்தைந்து கல்லூரிகள் இடம்பெற்றிருப்பது உயர்கல்வியில் தமிழகம் சிறந்து விளங்குவதை பறைசாற்றுவதாகவும் அரசு கூறியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அகில இந்திய மாங்கனி கண்காட்சி வரும் பதிமூன்றாம் தேதி தொடங்குகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் முப்பதாவது அகில இந்திய மாங்கனி கண்காட்சி வருகின்ற வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு தொடங்குகிறது. தொடர்ந்து இருபத்தி எட்டு நாட்களுக்கு நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் ஐம்பது அரசு அரங்குகளும் நூறு தனியார் அரங்குகளும் காட்சிப்படுத்தப்பட உள்ளது. ஆண்டுதோறும் கிருஷ்ணகிரி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடத்தப்பட்ட இந்த நிகழ்ச்சியானது நடப்பாண்டு கிருஷ்ணகிரி அரசு ஆடவர் கலைக்கல்லூரியில் நடத்தப்பட உள்ளது. கிருஷ்ணகிரியிலிருந்து சி ராஜா.
காஞ்சிபுரம் மாவட்டம் பஞ்சுப்பேட்டையில் எண்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட வேளாண் சந்தை நுண்ணறிவு உழவர் ஆலோசனை மையத்தை மாநில சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் இன்று திறந்து வைத்தார். சீன ஹுலன்பரில் நடைபெறும் ஆசிய கோப்பை ஆடவர் ஹாக்கி சாம்பியன் பட்ட போட்டியில் இந்தியா நாளை மலேசியாவை எதிர்கொள்கிறது. தெற்காசிய ஜூனியர் தடகள சாம்பியன் பட்ட போட்டிகள் சென்னையில் நாளை தொடங்குகின்றன.
பாரிஸில் நடைபெற்ற பாராலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்ற இந்திய வீர வீராங்கனைகள் இன்று நாடு திரும்பினர். புதுடெல்லி விமான நிலையத்தில் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கல்வி நிறுவனங்களில் ஆய்வுகளை ஊக்குவிக்கும் அனுசந்தன் தேசிய ஆராய்ச்சி நிறுவனத்தின் முதலாவது கூட்டம் பிரதமர் திரு நரேந்திரமோடி தலைமையில் புதுடெல்லியில் இன்று நடைபெற்று வருகிறது. தேச பாதுகாப்பின் முக்கிய அங்கமாக சைபர் பாதுகாப்பு திகழ்கிறது என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபது கோடி ரூபாய் முதலீட்டில் அமெரிக்க நிறுவனங்கள் தொழில் தொடங்குவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. பால் உற்பத்தி தற்போது தமிழகத்தில் பெருமளவு அதிகரித்திருப்பதாக மாநில பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்று தொடங்கின. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.